மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
கொங்கேஸ்வரர் ஏழு முக காளியம்மன் கோயிலில் ஆயிரத்து எட்டு திருவிளக்கு பூஜை. சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் அருகே சிரமம் கிராமத்தில் உள்ள அருள்மிகு கொங்கேஸ்வரர் கோயில் ஏழு முக காளியம்மனுக்கு ஆயிரத்து எட்டு திருவிளக்கு பூஜை வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. ஆண்டுதோறும் ஆடி மாதத்தில் மட்டும் நடைபெறும் இந்த திருவிளக்கு பூஜையானது சுற்றுவட்டார கிராம மக்கள் சார்பில் வெகு விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. வெள்ளிக்கிழமை நடைபெற்ற நிகழாண்டுக்கான திருவிளக்கு பூஜையை கல்வியாளர் குமரேசன் தொடக்கி வைத்தார். இரவு நடைபெற்ற பூஜையில் சிரமம் கிராமம் உள்பட பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த ஆயிரத்து எட்டு பெண்கள் பங்கேற்று விளக்கேற்றி பூஜை செய்து வழிபாடு நடத்தினர். இதில் நிர்வாகிகள் கொங்கேஸ்வரன், தங்கம்பிள்ளை, வைரவன் செட்டியார், பொன்னுச்சாமி மற்றும் கோயில் பூசாரிகள், கிராம அம்பலகாரர்கள், சுற்றுவட்டார கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
சந்தானலக்ஷ்மி நமஹ.
சந்தானலக்ஷ்மி நமஹ.
ஓம் ஆனந்தஸ்வரூபிண்யை நமஹ. ஓம் பத்மாலயாயை நமஹ.
பத்மாலயாயை நமஹ.
ஓம் பத் ஓம் ஹரிவல்லபாயை நமஹ. நமஹ. ஓம் கீர்த்தி நமஹ. ஓம் நிரஞ்சனாயை நமஹ. ஓம் கோமத்யை நமஹ. ஓம் ஹம்சவாகனாய நமஹ. வேதமாத்ரே நமஹ. சர்வாபரண பூஷிதாய நமஹ. நமஹ. ஓம் நித்யமுக்தாயை நமஹ.
சுபாம் ததாசி தாரித்ரய துக்கபயஹாரிணி ஆத்மகன்யா சர்வோபகாரிணம். திருவிளக்கு வழிபாடானது அம்பிகையினுடைய திருவருளால் சீரோடும் சிறப்பெரும் புகழை பாடி பணிதல் அன்றி பிற வார்த்தை ஒன்றும் பேசற்க ஆலயத்துள் என்று பெரியவர்கள்லாம் சொல்லுவாங்க.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.